வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேஃப் டைரி ஃபார்ம்ஸ். நான் உங்கள் ஏழுமலை. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்க, இந்திய நாட்டு மாட்டு இனங்களில் இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஓர் இனமான ஓங்கோல் இன காளைகளை பத்தி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். லட்சங்களில் பேரம் பேசி விற்கப்படக்கூடிய இந்த ஓங்கோல் இன காளைகளின் சிறப்பு என்ன என்பதை பத்தியும் இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். வீடியோவை தவறாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பக்கத்துல இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்க எங்களுடைய புது புது வீடியோக்களோட உடனடி பதிவுகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஓங்கோல் மாடு என்பது இந்தியாவைச் சேர்ந்த ஒரு நாட்டு மாட்டு இனமாகும். இவை ஆந்திர பிரதேசத்தின் பிரகாசம் மாவட்டத்தில் காணப்படுகின்றன. இதன் பெயர் ஓங்கோல் என்ற ஊரின் பெயரிலிருந்து வந்ததாகும். சிலர் இதை நெல்லூர் மாடு என்றும் அழைக்கின்றனர். ஏனென்றால் இந்த பகுதி ஒரு காலத்தில் நெல்லூர் மாவட்டத்தைச் சார்ந்ததாக இருந்ததால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இந்த மாடுகள் கால் மற்றும் வாய் நோய் மற்றும் விசர் மாட்டு நோய் ஆகியவற்றை எதிர்க்கும் திறன் உடையது. அதாவது கோமாரி நோயை எதிர்க்கும் திறனை கொண்டது. இந்த காளைகள் வலிமை மற்றும் தீவிர நோய் எதிர்ப்பு திறன் காரணமாக பிரேசில், மெக்சிகோ மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவின் பல பகுதிகளில் இந்த காளைகளை ஏற்றுமதி செய்யப்பட்டு இனவிருத்திக்காகவும் பயன்படுத்துகின்றனர். மேலும் தோட்ட வேலைகளுக்கும் அங்கு பயன்படுத்தப்படுகின்றனர். சண்டைகளுக்கும் இந்த இனம் பெயர் பெற்றதாக அங்கு விளங்குகிறது. இந்த காளை தமிழகம், ஆந்திராவில் பாரம்பரிய ஜல்லிக்கட்டு விளையாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாடுகளை ஜல்லிக்கட்டு போன்றவற்றிற்காக வளர்ப்பவர்கள் இவற்றின் இனப்பெருக்கத்தின் போது இன தூய்மையை பாதுகாத்து வளர்த்து வருகின்றனர். இவ்வினம் அதிக உழைக்கும் சக்தி கொண்டது, அதிக நோய் எதிர்ப்பு தன்மையை கொண்டது, வறண்ட நிலங்களிலும் வாழும் திறன் கொண்டதாகும். எருதுகள் பளு இழுக்கவும் உழவுக்கும் சிறந்ததாகும். பால் உற்பத்தி ஆண்டுக்கு 1000 கிலோ வரை உற்பத்தி தரக்கூடியது. பாலில் 4.2% கொழுப்புச்சத்து இருக்கிறது. பசு சுமார் 400-லிருந்து 500 கிலோ எடை இருக்கும். காளை சுமார் 400-லிருந்து 600 கிலோ எடை வரை இருக்கும். முதல் கன்று ஈன்றுவதற்கு 38 மாதங்களிலிருந்து 45 மாதங்களுக்குள் முதல் கன்றை ஈன்றுவிடும். ஒரு கன்று ஈன்றி மறுகன்று ஈன்றுவதற்கு ஆன இடைவெளி 17 மாதங்களாகும். மேலும் சிவன் கோவில்களிலும் முன்புறம் வைக்கப்பட்டுள்ள நந்தி சிலைகள் கூட இந்த மாட்டின் உருவத்தை வைத்து வடிவமைக்கப்பட்டதுதான். இந்த மாட்டினுடைய கம்பீரம், நோய் எதிர்ப்பு சக்தி திறன், இவற்றின் சுறுசுறுப்பு, வேலை பளு இழுக்கும் தன்மை இவற்றினை அதிகளவு கொண்டுள்ளதால் பல லட்சக்கணக்குகளில் இந்த மாட்டு இனம் விலை போவது சாத்தியமாகிறது. மேலும் இந்த ஓங்கோல் இன மாடுகளை ஆந்திர பிரதேசத்தில் தங்களுடைய கௌரவத்திற்காக வளர்த்து வருகின்றனர்.
இதுபோன்ற பல சிறப்பம்சங்களால் இந்த ஓங்கோல் இன காளைகள் 4 லட்சம் ரூபாய் வரை விலையும் போகின்றது.